ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். இந்த வீடியோவில் BHAVANI VLOGS சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்க சேனலுக்கு மதிப்பெண்ணும் கொடுக்கலாம் வாங்க. இந்த BHAVANI VLOGS channel எப்படியாப்பட்ட சேனல்னா, இது ஒரு லைஃப் ஸ்டைல் சேனலுங்க. இவங்களெல்லாம் நல்ல கண்டென்ட் போடுங்க, நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் போடுங்கன்னு அவங்கள்ட்ட சொன்னா அது எந்த கடையில கிடைக்குதுன்னு கேட்பாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, நல்ல கண்டென்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு கொஞ்சம் கூட தெரியாத சேனல் தான் இந்த பவானி சேனல். சில சப்ஸ்கிரைபர்ஸ் இவங்க சேனலை ரிவ்யூ பண்ண சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால அவங்க சேனலை விசிட் பண்ணி பார்த்தேன். லைஃப் ஸ்டைல் என்ற பேர்ல அவங்க பண்ற லைஃப் ஸ்டைல் என்ற பேர்ல அவங்க போடுற டிராமாக்கள்லாம் ரொம்ப ஃபேக்கா தான் இருக்கு. அவங்க சேனலை பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும், துணி துவைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு கண்டென்ட். அதை காய வைக்கிறத வீடியோவா போடுறாங்க, துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறத வீடியோவா போடுறாங்க, பாத்திரம் விளக்குறத வீடியோ போடுறாங்க, அவங்க வீட்டை கூட்டி பெருக்கிறதெல்லாம் வீடியோவா போடுறாங்க. நான் சொன்னதுதான் அவங்க வீடியோக்களோட முக்கியமான கண்டென்ட்டும் கூட. என்னடா இது கொடுமை, ஒருத்தவங்க அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை ப்ரொஜெக்ட் பண்ணி வீடியோவா போடுறாங்கன்னா அது இன்டலெக்சுவலா இருக்கணும், அது மத்தவங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கணும். அதாவது அந்த வீடியோக்கள் அறிவு சார்ந்த வீடியோக்களா இருக்கணும், இல்லது பொழுதுபோக்குக்கு உகந்த வீடியோக்களா இருக்கணும். ஆனா இவங்கெல்லாம் அவங்க பொழுத கழிக்கிறதுக்காக போடப்பட்ட வீடியோக்களை நமக்கு காட்டுறாங்க. ஏதோ ஒரு லக்கில் இவங்களுக்கெல்லாம் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி அவங்கள்ட்ட ஒரு ஹார்ட் ஒர்க்கோ நல்ல கண்டென்ட்டோ யூஸ்ஃபுல்லான வீடியோக்கெல்லாம் ஏதும் கிடையாது. ஜஸ்ட் லைக் தட்னு அவங்க அன்றாடம் அவங்க வீட்டுல என்னென்ன பண்றாங்களோ அதை தான் நமக்கு காட்டுறாங்க. எனக்கு என்னமோ இவங்களை பார்த்தா ஓவர் ஆட்டிடியூட், ஓவர் கான்பிடென்ட், அப்புறம் ரொம்ப செல்ஃபிஷானவங்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவங்க கேரி பண்ற விதம் அப்படிதான் இருக்கு. அப்புறம் இந்த சேனல் கொஞ்சம் ஓவர் ரேட்டட் சேனல் மாதிரி தான் தெரியுது. இன்னும் சிம்பிளா சொன்னா இந்த BHAVANI VLOGS channel பேரை பவானி வெட்டி விலாக்ஸ் சேனல்னு மாத்திக்கிட்டா ரொம்ப பொருத்தமா இருக்கும். இந்த BHAVANI VLOGS channel ரியலா ஃபேக்கான்னு என்ன கேட்டா, இந்த சேனல் கொஞ்சம் கூட ரியாலிட்டி இல்லாத ஃபேக்கா நிறைய விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம வீட்லலாம் நமக்கு நிறைய ரொட்டீன் வேலைலாம் இருக்கு. நிறைய வேலைகளை நம்மளுடைய குடும்பத்துக்காக நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி நம்ம செய்யற வேலையெல்லாம் நம்ம யார்கிட்டையும் சொல்லி பெருமை பேசிக்கிட்டதும் கிடையாது, பெருமை பீத்திக்கிட்டதும் கிடையாது. அதெல்லாம் படம் பிடிச்சி காட்டி நான் இந்த வேலையெல்லாம் செய்யறேன், இப்படியெல்லாம் செய்யறேன் என்று அலட்டிக்கிட்டதும் கிடையாது. ஆனா நான் இப்ப சொன்ன ரெண்டு விஷயத்தையும் இவங்க பக்காவா பண்றாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு அவங்க தேவைக்காக அவங்க செய்யற வேலையெல்லாம் நமக்கு படமா காட்டுறாங்க. அதுல அவங்க எல்லாம் புதுசா இப்ப எதுவும் பண்ற மாதிரியும் தெரியல. அவங்கெல்லாம் ஒரு ஆர்டிபிஷியலா கேமரா வச்சுக்கிட்டு அவங்க செய்யற வேலையெல்லாம் படம் பிடிக்கிறாங்க. கேமரா வச்சு இதில் படம் பிடிக்கிறாங்கன்னாவே நமக்கு நல்லா தெரியும் அதை நாடகமாக்குறாங்கன்னு. அதனாலதான் சொல்றேன், இந்த சேனல் ரொம்ப ஃபேக்னஸ் நிறைஞ்ச சேனல்னு. இன்னொன்னு சொல்றேன், ஏன் இவங்க வீடியோக்கெல்லாம் ரியல் இல்லைன்னு. இவங்கெல்லாம் ஷாப்பிங் போறது, Product promotion பண்றது, வீட்டு வேலை செய்யறது, துணி துவைக்கிறது, துணியை மடிப்பது, கூட்டுறது, பெருக்கிறதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே பண்றாங்க. இவங்கெல்லாம் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்காங்க, இவங்க நம்ம லைஃபுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்னும் இவங்க வீடியோக்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது என்று. இவங்களுக்கெல்லாம் ஒண்ணு புரிய மாட்டுது. இவங்களை குடும்பத்தை காட்டியும் இவங்க குடும்பத்துல நடக்கிறத காட்டியும் வீடியோ போடுறதுனால யாருக்கும் எந்த பயன் இல்லை என்று. அதனாலதான் சொல்றேன், இந்த BHAVANI VLOGS சேனல்லாம் ரியல் என்ற பேர்ல நம்ம காதுல ரீல்ஸ் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த BHAVANI VLOGS சேனலை பாக்குறதுனால என்ன பயன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு எந்த பயனும் கிடையாதுங்க. நீங்களே நல்லா கவனிங்களேன். அவங்க வாட்ச் கலெக்ஷன்னு அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு 5-6 வாட்சை காட்டி ஒரு 20 நிமிஷம் வீடியோ போடுறாங்க. நீங்களே சொல்லுங்க, அவங்க வாட்ச் கலெக்ஷனை பார்த்து நாம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க. அதே மாதிரி தங்க நகை ஷாப்பிங்னு வீடியோ போடுறாங்க. ஒரு வருஷத்துல இவ்ளோ பவுன் நகை சேர்த்துட்டுன்னு வீடியோ போடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒண்ணு புரியவே மாட்டுது. இவங்க மாசம் மாசம் போய் நகையெல்லாம் வாங்கி சேமிக்கிறதெல்லாம் நம்மளாலதான், நம்மள மூலதனமா வச்சுதான் இதெல்லாம் வாங்குறாங்க. ஆனா நீங்க உங்க வீடியோல 15 பவுன் நகை சேர்த்துட்டேன், ஒரு வருஷத்துல இவ்வளவு நகை சேர்த்துட்டேன்லாம் சொல்றீங்க. நீங்க நகை வாங்குறது, ஷாப்பிங் போறது, ஊர் சுத்துறது, இதெல்லாம் நீங்க வீடியோவா போடுறதுனால என்ன ஆகும்னு நான் சொல்றேன். உங்க வயசுல உள்ளவங்க இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. அவங்களுடைய இயலாமையும் கேள்விக்குறியாக்கப்படுது. நீங்களா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு உங்க பிசினஸ்க்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வாழ்ற வாழ்க்கை முறைய அந்த யூடியூப் சேனல் வழியா செல் பண்றீங்க. அதனாலதான் சொல்றேன், நீங்க ரொம்ப தெளிவா தான் இருக்கீங்க. பாக்குற மக்கள் தான் அதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு உங்களை சப்போர்ட் பண்றாங்க. அதே மாதிரி இன்னொன்னு பண்றீங்க, இந்த Product promotion என்ற பேர்ல கண்ட கண்ட பொருட்கள்லாம் ப்ரொமோட் பண்றீங்க, நிறைய ஷாப்ஸ் ப்ரொமோட் பண்றீங்க.
இதையும் நான் ஏன் சொல்றேன்னா, ப்ராடக்ட் ப்ரமோஷன் பண்ணி அதுலயும் ஒரு கமிஷன் வாங்குறீங்க. ஷாப்ஸ் எல்லாம் ப்ரொமோட் பண்ணி, ஷாப்ஸ் கடைகள் எல்லாம் ப்ரொமோட் பண்ணி அதுலயும் ஒரு கமிஷன் பாக்குறீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க செய்யறது சொல்றது எல்லாம் உங்களுடைய சுய லாபத்திற்காகவும் உங்களுடைய வருமானத்திற்காக தான் இதெல்லாம் பண்றீங்க. நீங்க இதெல்லாம் ஜென்யூனா பண்ணும் பொழுது யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்க பண்றது செய்யறதெல்லாம் லாப நோக்கத்துல இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி விமர்சனம் உங்க மேல. அதே மாதிரி உங்க வாழ்க்கை முறை பார்த்து நாங்க கத்துக்கிறதுக்கும் ஒண்ணும் கிடையாது. அதனால உங்க குடும்பத்தை காட்டி குடும்ப நாடக வீடியோக்கெல்லாம் போடாதீங்க. நீங்க என்னமோ அதெல்லாம் காட்டி ஒரு அனுதாபத்தை தேடுற மாதிரி தான் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், அவங்க அறிவு சார்ந்த வீடியோக்கள் போடுற கேட்டகரியிலையும் இல்ல, என்டர்டைன்மெண்ட் கேட்டகரியிலையும் கிடையாது. அவங்க வேஸ்ட் சேனல், யூஸ்லெஸ் கண்டென்ட் கேட்டகரியில தான் இருக்காங்க. இந்த BHAVANI VLOGS சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க் இதோ. இந்த BHAVANI VLOGS சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, ஏமா நீங்களே சொல்லுங்க, நீங்க வீட்டை பெருக்குறீங்க, உங்க பெட்டை சரி செய்யறீங்க, உங்க வீட்டுல பாத்திரம் விளக்குறீங்க, மாடியில போய் துணி காய போடுறீங்க, இதெல்லாம் நீங்க உலகத்துல யாருமே பண்ணாததை பண்ற மாதிரியும் உலக அதிசயம் மாதிரி தான் எங்களுக்கு காட்டுறீங்க. அதனால உங்களுடைய அன்றாட வேலைகள் பண்றதெல்லாம் எங்களுக்கு வீடியோவா காட்டாதீங்க. ஏன்னா அதுல கத்துக்கிறதுக்கென்று ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி கோல்டு பர்ச்சேஸ், டைமண்ட் வாங்க போறேன், கோல்டு வாங்க போறேன்னு வீடியோ போடுறீங்க. அப்புறம் ஷாப்பிங் போடுறதையும் நிறைய காட்டுறீங்க. இப்படி நீங்க பண்றதுனால பொருளாதாரத்துல பின்தங்கி உள்ளவங்க ஒரு வித மன அழுத்தத்துக்கு ஆளாவுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறையும் கேள்விக்குறியாக்கப்படுது. அதனால அந்த மாதிரியான வீடியோக்களும் பதிவிடாதீங்க. அதே மாதிரி Product promotion என்ற பேர்ல கண்ட கண்ட பொருட்களை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதையும் பண்ணாதீங்க. நம்ம நாட்டுல படிச்சுக்கிட்டே வேலைக்கு போறவங்க எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. படிச்சுக்கிட்டே வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை பார்த்துக்கிற பெண்கள் இருக்காங்க. அவங்களாம் சப்தமே இல்லாம அவங்களுடைய கடமையும் அவங்க வேலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க மட்டும் நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிற மாதிரியும் யாருமே செய்யாத மாதிரியும் நீங்க காட்டுறீங்க. எனவே அந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் பதிவிடாதீங்க. அதே மாதிரி கொஞ்சமாவது சமூக பொறுப்போடு வீடியோ பதிவிட முயற்சி பண்ணுங்க.
பார்க்குற நம்ம வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டில் நம்ம டெய்லி என்னென்ன பண்றோமோ அதை தான் அவங்களும் பண்றாங்க. புதுசா ஒன்றும் பண்றது கிடையாது. அதுவும் அவங்க தேவைக்காக தான் அதெல்லாம் பண்றாங்க. அதனால தான் சொல்றேன், இந்த மாதிரியான வீடியோக்களை பார்த்து உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அவங்களுடைய சுய லாபத்திற்காக தான் அவங்களுடைய சுய புராணத்தெல்லாம் நமக்கு சொல்றாங்க, காட்டுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க இன்டெலெக்சுவலாலாம் வீடியோ போடுறது கிடையாது. அவங்க போடுற வீடியோக்கள் என்டர்டைன்மெண்ட்டும் கிடையாது. அதனால பார்க்குற நாம பொறுப்பா இருப்போம். இது மாதிரி பொறுப்பற்ற யூடியூபர்களிருந்து நாம விலகியே இருப்போம்.
கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி.